ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா கேரளா ஸ்பெஷல் ஸ்டஃப்டு ஸ்குவிட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு ஸ்குவிட் எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்குவிட்டை க்ளீன் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ஸ்குவிட்டை க்ளீன் பண்ணணும்னா அதை இதில் வந்துட்டு இந்த இந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கின்னை ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் அதில் சைடில் ஸ்கின் க்ளீன் பண்ணுற மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் தனியாக எடுத்து வச்சுப்போம். அதையும் சாப்பிடக்கூடாது, ஓப்பன் பண்ணணும் தெரியல. ஸோ அதையும் சைடில் எடுத்து வச்சுப்போம். உள்ளே கண்ணாடி மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதையும் வெளியே எடுத்து தூக்கி போட்டுருவோம். அது வந்துட்டு நான் ஈட்டபிள். ஓகே. ஸோ இப்போ ஃபைனாக ஸ்குவிட்டை வந்துட்டு வா க்ளீன் பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்குவிட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இதை தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்குவிட்டோட தலையும் அந்த சைட் பார்ட் சொன்னால அதையும் எடுத்து இப்போ ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துப்போம். ஏன் ஃபைனாக சாப் பண்ணி எடுக்கிறேன்னா இதை தான் நம்ம ஸ்குவிட்டுக்குள்ளே வந்துட்டு ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஸோ அதனால் குட்டி குட்டியாக சாப் பண்ணி இதை குக் பண்ணணும் தனியாக. ஃபஸ்ட்டு இதுக்கு மொத்தம் ரெண்டு மெத்தேடு. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் இருக்குது, இன்னொரு ஸ்டெப் இருக்குது. ஸோ எப்படின்னா ஃபஸ்ட்டு இதை ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துப்போம். இது கூட இன்னும் சில பொருள் ஆட் பண்ணோம். என்னென்ன நான் சொல்லுறேன், கண்டினியூவாக பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்குவிட்டை வந்துட்டு ஃபைனாக சாப் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை அதை ஃபைனாக சாப் பண்ணணும். ஃபைனாக சாப் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஆனியனை வந்துட்டு ரெண்டு பக்கமும் லைன் போட்டுக்கணும். ஸோ வந்து பொறுமையாக லைன் போட்டுட்டு அதை குட்டி குட்டியாக ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கணும் ஆனியனை. ஸோ இந்த மாதிரி ஆனியனை fine chop like small small ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுப்போம் தனியாக.
நானும் செய்யறேன். நானும் இப்படி சப் சப்புன்னு கட் பண்ணுவா.
நீ பண்ணுவோம் அப்படி. இப்போ தக்காளி ஒன்று எடுப்போம்.
ஸோ இது கூடயே ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா எடுத்துருக்கேன். அதையும் என்ன பண்ணணும்னா ஃபைன் சாப் பண்ணிக்கணும். ஸோ பச்சை மிளகா போட்டால் இது நல்லா ஃப்ளேவர் வரும். ஸோ அதனால தான் பச்சை மிளகா யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னாலும் போடுங்க, நான் ஆப்ஷனல் தான். ஸோ இதுக்கப்புறம் இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ எடுத்திருக்கேன். அதையும் என்ன பண்ணணும்னா ஃபைன் சாப் பண்ணி எடுத்துக்கணும். அதையும் ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கமும் லைனாக போட்டுட்டு குட்டி குட்டியாக ஃபைன் சாப் பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி ஃபைன் மீன்ஸ் போகும் குட்டி குட்டியாக தான் கட் பண்ணணும், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா. ஸோ இப்போ அது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்ந்து எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ இப்போ பேனில் ஆயில் போட்டுட்டு அது ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் ஃபஸ்ட்டு போட்டுப்போம். பெருஞ்சீரகம் வெடித்ததுக்கப்புறம் போய் ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா சாட்டே பண்ணுறோம். ஸோ ஆனியன் வந்துட்டு இது லைட்டாக சாட்டே ஆனால் கூட போதும், ரொம்ப சாட்டே ஆகணும்னு அவசியம் இல்லை. Because நம்ம எகைன் இதை குக் பண்ண போட போகிறோம். இது கூடவே என்ன பண்ணுறோன்னா fine chop garlic and ginger add பண்ணி அதையும் சாட்டே பண்ணிக்கிறோம். அதையும் லைட்டாக சாட்டே பச்சை வாசம் போகிற அளவுக்கு சாட்டே பண்ணிவிட்டு அது கூடவே வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். பச்சை மிளகாய் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிப்போம்.
ஸோ அதுக்கப்புறம் வெங்காயம் குக் பண்ணதுக்கப்புறம் இது கூட வெட்டி வச்சுருக்க ஒரு டொமேட்டோவையும் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு அதையும் கிரேவி ஆகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துப்போம். தக்காளி நல்லா மேஷ் ஆகி வரணும், அந்தளவுக்கு இதை குக் பண்ணிப்போம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அது கூடயே இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சில்லி பவுடரு, ப்ளஸ் வந்துட்டு கரம் மசாலா, மல்லித்தூள் போட்டுப்போம். போட்டுட்டு பச்சை மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலாவோட பச்சை வாசம் ஓரளவுக்கு போயிடுச்சு. இப்போ வெட்டி வச்சுருக்க ஸ்குவிட்டை ஆட் பண்ணிவிட்டு குக் பண்ணிப்போம் அது கூடயே. ஸோ இப்போ ஸ்குவிட்டை போட்டாச்சு. ஸ்குவிட்டை வந்து நல்லா டாஸ் பண்ணி எடுத்துப்போம். இதுக்கு ஸ்குவிட்டை அவ்வளோ குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அகைன் குக் பண்ண போகிறோம். சும்மா லைட்டாக சாத்தே பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் ஆற விட்டுப்போம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஸ்குவிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் இப்போ பிளேட்டில் மாற்றிட்டு இதை இப்போ ஸ்டஃப் பண்ண போகிறோம். எப்படின்னா ஸ்குவிட்டோட பார்ட்ஸ் இருக்குல்ல, அதுக்குள்ளே ஒரு ஸ்பூனை வச்சு ஃபுல்லாக ஸ்குவிட்டை வந்துட்டு குக் பண்ணி வச்சுருக்க மசாலாவை அதுக்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஸ்டஃப் பண்ணிவிட்டு அதை மேலே சீல் பண்ணணும். எப்படின்னா டூத் பிக்கை வச்சு இந்த மாதிரி குத்திட்டு சீல் பண்ணிட்டா போதும். எகைன் நான் இன்னொரு டைம் கூட காட்டுறேன் பாருங்கள். எப்படின்ட்டா ஃபஸ்ட்டு ஸ்குவிட்டுக்குள்ளே மசாலாவை வந்துட்டு நல்லா ஸ்டஃப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதை ரெண்டு சைட்லேயும் பிடிச்சிக்கிட்டு உள்ளே விட்டு பின்னாடி வர அளவுக்கு நல்லா டூத் பிக்கை வச்சு குத்தி எடுத்துக்கணும்.
ஸோ இப்போ வந்துட்டு எல்லா ஸ்குவிடையும் ஸ்டஃப் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு மசாலா போடணும். அதுக்கு ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஷ்மீரி சில்லி பவுடரு, மல்லித்தூள், கரம் மசாலா, பெப்பரு, கொஞ்சமாக மிளகாய் பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு லைட்டாக வினிகர் விடணும். வினிகர் விட நான் சொல்லலை, வினிகர் விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு மசாலாவை கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஸ்குவிட்டாக இப்போ என்ன பண்ணணும்னா மசாலாவில் பரட்டி வைக்கணும். எப்படின்னா ஒன் பை ஒன்னாக எல்லா இடத்துலையும் மசாலா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு ஒவ்வொரு ஸ்குவிட்டாக இந்த மாதிரி எடுத்து மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுறணும். அப்போ தான் மசாலா வந்துட்டு உள்ளே ஃபுல்லாக மேரினேட் ஆகி வரும். ஸோ அதுக்காக தான் டென் மினிட் நம்ம விடுறது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு இப்போ வந்துட்டு டென் மினிட் ஆகிட்டு இப்போ ஒரு கடாயில் வச்சுட்டு ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு ஆயில் விட்டுப்போம். அது கூடவே கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போடணும். பெருஞ்சீரகம் போட்டு இப்போ மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ஸ்குவிட்டை ஒவ்வொன்றும் ஆயிலில் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிப்போம். லைக் கிரேவி கன்சிஸ்டன்சி ஆகும். நல்லா போட்டுட்டு குக் ஒன் பை ஒன்னாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். பிளேட்டில் இருக்க மிச்ச மசாலா இருந்துச்சுன்னா அதையும் இந்த ஸ்குவிட்டு கூடயே இப்போ ஆட் பண்ணிப்போம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இப்படி ஒன் பை மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். கரண்டியை வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். ஒரு டென் டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்குவிட்டு அவி லைட்டாக மேலே பச்சையாக தான் இருக்கும் இப்போவும். ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா இப்போ தண்ணியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். குக் ஃபுல்லாக குக் பண்ணிவிட்டு விட்டுருக்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து விட்டாங்கன்னா அவ்வளோதான், நம்மளோட ஸ்டஃப்டு ஸ்குவிட் வந்துட்டு ரெடி.
ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வரைக்கும் stay tuned. Thank you so much for வாட்சிங் this video.